ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க, ஒரு கடை வச்சுருப்பாங்க, அஞ்சு பேர் வேலை செய்வாங்க. காலிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த முதலாளி அங்கேயே உட்காந்து ஏய் அதை பண்ணுறா இதை பண்ணுறா அப்படின்ட்டு எல்லா முதலாளிகளும் என்ன மாதிரி இவங்க ஏன் இல்லைன்னா அந்த மாதிரி இல்லாதனால தான் உங்ககிட்ட வேலை செய்கிறாங்க. ஒரு மணி நேரம் மூளைக்கு வேலை கொடுத்தா, ஒரு மணி நேரம் உடம்புக்கு வேலை கொடுத்தா, ஒரு மணி நேரம் மனசுக்கு வேலை கொடுத்தா, ஒருத்தர் அழுகிறாராமா, என்ன சுனாமி வருது சாக போறோம்னு சொல்லி, பக்கத்துல ஒருத்தர் சிரிக்கிறாராமா. கிரிக்கெட் வீரர் டெண்டுல்கர், இவர் பாருங்க பயங்கரமா அப்படி ஃபோர் சிக்ஸ் சூப்பரா அடிப்பாருங்க. இவர் அதிகமா அவுட் ஆனது எப்ப தெரியுமா? நாற்பத்தெட்டு ரன்ல தொண்ணூத்தெட்டு ரன்ல தான் அதிகமா அவுட் ஆயிருப்பார். ஒரு வேலையை இந்த மாசம் ஒரு மணி நேரத்துல செஞ்சு முடிச்சீங்கன்னா, அடுத்த மாசம் ஐம்பது நிமிஷத்துல செஞ்சு முடிச்சீங்கன்னா நீங்க அப்டேட்ல இருக்கீங்க. முதல்ல எல்லாங்க முதல்ல எல்லாம் இந்த வேலையெல்லாம் ஒன் ஹவர்ல செஞ்சிருவேன். இப்பெல்லாம் நாலு மணி நேரம் ஆகுதுன்னா நீங்க கீழே போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். வேற மாதிரி சொல்லட்டுங்களா? நீங்கள் நீங்கள் இல்லாமலேயே உங்கள் அலுவலகம் இயங்கினால் நீங்கள் முதலாளி. நான் இருந்தாதான் இயங்கும் அப்படின்னா தொழிலாளி. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி வச்சுருப்பாங்க, ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க, ஒரு கடை வச்சுருப்பாங்க, அஞ்சு பேர் வேலை செய்வாங்க. காலிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த முதலாளி அங்கேயே உட்காந்து ஏய் அதை பண்ணுறா இதை பண்ணுறா அப்படின்ட்டு. ஒரு நாள் நான் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என் ஆஃபீஸ் நடக்காதுன்னு சொன்னால் நீங்கள் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணலன்னு சொல்கிறேங்க. நீங்கள் இல்லாத போது அங்கே ஒழுங்காக வேலை நடக்கிறதுக்கு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணிட்டு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நீங்கள் அடுத்த லெவலுக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தங்க. அது ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, என்ன மாதிரி பர்ஃபெக்டாக யாருமே பண்ண மாட்டாங்க அதனால பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. இந்த இடத்துல நான் முரண்படுறேன். உங்களை மாதிரி பர்ஃபெக்டாக பண்ணுற ஒருத்தர் உங்ககிட்ட வேலைக்கு வர மாட்டார், அவர் இன்னொரு முதலாளியாக இருப்பாருங்க. நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு புரியலிங்க. எல்லா முதலாளிகளும் என்ன மாதிரி இவங்க ஏன் இல்லைன்னா அந்த மாதிரி இல்லாதனால தான் உங்ககிட்ட வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி இருந்தால் அவங்க எங்க உங்ககிட்ட வேலை செய்கிறாங்க? அப்போ நம்மகிட்ட வேலை செய்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறதாங்க பிஸ்னஸ். அவங்களை எப்படி வேலை வாங்கணும் அவ்வளோதான். ரொம்ப பர்ஃபெக்டாக எதிர்பார்க்க வேண்டாங்கிறாங்க. அப்போது நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நல்லா புரிஞ்சுக்குங்க, சும்மா இருக்கும் பொழுது மட்டும்தான் வியாபாரம் விருத்தி அடையும். சில பேர் பார்த்தீங்கன்னாங்க, ஏழு நாளுங்க, வாரத்தில் ஏழு நாள், மாசத்துல முப்பது நாள், வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த பிஸ்னஸ் யோசிச்சுக்கிட்டே இருக்கிற ஒருத்தன் என்ன தெரியுங்களா, டிப்ரெஷன் வந்து.
அப்புறம் அவ்வளோ வருஷமாக கஷ்டப்பட்ட பிஸ்னஸ் ஆறே மாதத்தில் திவால் ஆயிடும். நீங்கள் ஓய்வு இல்லாமல் வேலை செஞ்சால் நீங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிடுவீங்கன்னு முதல்ல புரிஞ்சுக்குங்க. ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வேலை செஞ்சால் நாம் அடுத்த லெவலுக்கு போகலாம். அதுக்கு ஒரு ஃபார்முலா சொல்லி கொடுக்குறேங்க, நல்லா கவனிங்க. ஒரு மணி நேரம் மூளைக்கு வேலை கொடுத்தா, ஒரு மணி நேரம் உடம்புக்கு வேலை கொடுத்தா, ஒரு மணி நேரம் மனசுக்கு வேலை கொடுத்தா. மனசுக்கு வேலை கொடுத்தான்னா என்ன? கோவப்பட்டா டென்ஷன் ஆனா. மூளைக்கு வேலை கொடுத்தான்னா என்ன? திங்க் பண்ணா. உடம்புக்கு வேலை என்ன? படிக்கட்டு ஏறி இறங்கி பாத்திரம் கழுவுறது. அதெல்லாம். ஒரு மணி நேரம் உடம்புக்கு மனசுக்கு புத்திக்கு வேலை கொடுத்தால் மூன்று நிமிடம் சும்மா இருந்தால் ரீசார்ஜ் ஆகி மீண்டும் அதே எனர்ஜி கிடைச்சிவிடும். அப்போ ரெண்டு மணி நேரம் தொடர்ந்து வேலை செஞ்சா எவ்வளவு நேரம் ஓய்வு எடுக்க வேண்டும்? நம்ம எல்லாரும் கணக்கு படிச்சிருக்கோம். உடனே ஆறு நிமிஷம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இதுதான் இங்க தப்புங்கிறாங்க. நல்லா கவனிங்க. ஒரு மணி நேரம் மூளைக்கு வேலை கொடுத்தா மூணு நிமிஷம் சும்மா இருந்தால் ரீசார்ஜ் ஆயிரும். ரெண்டு மணி நேரம் வேலை கொடுத்தா ஆறு நிமிஷம் கிடையாது, ஒன்பது நிமிஷம் ரீசார்ஜ் பண்ணணும். என்ன புரிய வைக்கிறேன்னா, உடம்பு மனசு புத்தி எவ்வளவு நேரம் ரெஸ்ட் இல்லாம வேலை செய்றீங்களோ ஓய்வு அதிகமாக தேவைப்படும். ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி இருக்காங்க, காலைல எந்திரிக்கிறாங்க. இந்த பெண்களுடைய மிகப்பெரிய ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? காலைல எந்திரிச்சு சிங்கு பார்க்கும்போது அந்த பாத்திரமெல்லாம் கிடக்கும். முதல் முதல்ல அதில் மூஞ்சில முழிப்பாங்க. யோசிச்சு பாருங்க, பாத்திரம் கழுவுறது, அதுக்குள்ள டீ, ஒருத்தருக்கு டீ, ஒருத்தருக்கு ஹார்லிக்ஸ், ஒருத்தருக்கு போர்ன்விட்டா தேவைப்படும், அதையும் கொடுக்கணும். அப்போ பாத்திரமெல்லாம் கழுவி எல்லாத்துக்கும் டீ கொடுக்குறக்குள்ள அதுக்குள்ளே டிஃபன் கொடுக்க வேண்டி வந்துடும். எட்டு மணிக்கு பையன் காலேஜுக்கு கிளம்புவார், ஒன்பது மணிக்கு உடனே டிஃபன்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கும். எல்லாம் கொடுத்து வெளியே போன உடனே இந்த வீட்டை பெருக்கணும், மாப் பண்ணணும், துணியெல்லாம் கிடக்கும், துவைக்கணும், வேலையெல்லாம் இருக்குங்க. எல்லாத்தையும் முடிக்கிறக்குள்ள எல்லாம் திரும்பி வந்துடுவாங்க ஒவ்வொருத்தரா. மறுபடியும் டீ கொடுக்கணும், மறுபடியும் வடை கொடுக்கணும், மறுபடியும் டிஃபன் கொடுக்கணும், தூங்க போகிறாங்க. புரிஞ்சுக்குங்க. அப்போது ஒரு பெண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா, பாத்திரம் கழுவிட்டு டீ கொடுத்துட்டு டிஃபன் கொடுத்துட்டு அப்புறம் துணி துவைச்சிட்டு அதுக்கப்புறம் மாப் பண்ணிட்டு எல்லாம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலான்னு நினைக்கிறவங்கெல்லாம் நோயாளி ஆகிவிடுகிறீர்கள். நான் ஸ்டாப்பாக வேலை செய்கிற எல்லாருக்கும் நோய் வரும். உங்கள் வேலையில் தேய் தேய்பிறை வரும். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஓய்வு இல்லாமல் காலைல நாலு மணிக்கு ஆரம்பித்து ஒரு பதினொன்றரை மணின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நேரம் தொடர்ந்து வேலை செஞ்சு ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு மணி நேரம் ரெஸ்ட் வேணும். அப்போ தான் மீண்டும் ரீசார்ஜ் ஆக முடியுமா? நான் என்ன சொல்கிறேன், பாத்திரமெல்லாம் கழுவி முடித்த உடனே, ரொம்ப நேரமெல்லாம் இல்லை, சோபாவில் வந்து மூணு நிமிஷம் உட்காருங்க.
ரிலாக்ஸா. டீ கேட்டால் இருப்பா தரேன், மூ ரொம்ப இல்லை, மூணு நிமிஷம் ரீசார்ஜ் ஆயிடுவீங்க. மறுபடியும் போய் காஃபியெல்லாம் கொடுத்துட்டு வந்து ஒரு மூணு நிமிஷம் உட்காருங்க. டிஃபன் கொடுத்துட்டு மூணு நிமிஷம். அப்போ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம், அதாவது எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாலு மணி நேரம் எடுக்க வேண்டிய ரெஸ்ட்டை மொத்தமாகவே பதினஞ்சு நிமிஷம் எடுத்தால் போதும். விட்டு விட்டு எடுத்தோம்னா கொஞ்சம் ரெஸ்ட்டு போதும், மொத்தமாக எடுத்தால் லேட் ஆகுங்கிற கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதை ஹெல்த்துக்கும் பயன்படுத்திக்கலாம், மனசுக்கும் பயன்படுத்திக்கலாம், புத்திக்கும் பயன்படுத்திக்கலாம், பிஸ்னஸுக்கும் பயன்படுத்திக்கலாம். பல பேர் ஏன் தெரியுமா சீக்கிரமாக இறந்துடுறாங்க? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மூளைக்கு வேலை கொடுத்தா உயிர் போயிடும். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேங்க. இப்போ பாரதியார்னு இருக்கார், பாரதியார், விவேகானந்தர், நா முத்துக்குமார், இவங்கெல்லாம் வந்து சிறு வயதிலே இறந்துட்டாங்க. அதுக்கு என்ன ரீசன் எனக்கு தோணுது என்னன்னா, பாரதியார் நல்லவருங்க, இருந்தாலும் தூங்காம சாப்பிடாம தன்னை கேர் பண்ணிக்காம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவர் வந்து பொதுமக்களுக்காக, சமுதாயத்துக்காக, கவிதைக்காக யோசிச்சு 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 ரெஸ்டே கொடுக்காதனால தான் இறந்துட்டாருன்னு நான் சொல்றேங்க. என்ன கருத்து. இதே ரெஸ்ட் கொடுத்து ரெஸ்ட் கொடுத்து இருந்திருந்தா ரொம்ப வருஷம் இருந்து நல்ல நிறைய நல்ல காரியம் பண்ணியிருக்கலாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்க, யாரெல்லாம் ஓய்வு இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ இல்லை ஏதோ ஒன்று ஓய்வு இல்லாமல் பண்ணுறாங்களோ ஒரு நாள் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவாங்கங்க. அந்த அந்த சும்மா இருக்கிறது ரெஸ்ட்டுங்கிறது இம்பார்ட்டன்ட்ங்கிறங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, இப்போ மறுபடியும் இந்த இடத்துக்கு வருவோம், விஷயத்துக்கு வருவோம். இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறீங்கல்ல, நீங்கள் ஏன் அப்டேட் ஆக மாட்டேங்கிறீங்கன்னா சும்மா இருக்கிற நேரமே இல்லை. அப்போ உட்காந்து என்ன பண்ணணும், சும்மா உட்காந்துக்கிட்டு நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குகிறேன், அடுத்த மாதம் எனக்கு இன்க்ரிமெண்ட் வரக்கு என்ன செய்யணும் யோசிக்கணுங்கிறங்க. நேரம் ஒதுக்குறதே இல்லைங்க. புரிஞ்சுக்கங்க, எங்கிட்ட ஐடியா கேட்காதீங்க. நீங்கள் சும்மா இருந்தால் உங்களுக்கு ஐடியா வருங்கிறங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் யோசிக்கும் போது ஐடியா வருங்க. ஐடியா அப்ளை பண்ண அடுத்த அளவுக்கு போயிடலாங்க. பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அஞ்சு நாள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு நாள் ஃப்ரீயாக இருந்து யோசிக்கணும், இது என்ன எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம்னு யோசிச்சு ஐடியா கிடைக்குங்கிறங்க. நீங்கள் யார்ட்டையும் ஐடியாலாம் கேட்க வேண்டிங்க. உங்கள் மூளை விட உலகத்தில் பவர்ஃபுல்லாக ஒன்றுமே கிடையாதுங்க. அப்போ ஜெர்மன் டெக்னாலஜி ஏன் சிறப்பாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அங்கே சும்மா இருக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குறாங்கங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நான் சொல்கிறது என்னமோ ரொம்ப மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி இருக்கும். அங்கே போங்க, இதை விட மிகையாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை லீவுங்க, நீங்கள் வாக்கிங் போகிறீங்க, எந்த வேலை வெட்டி இல்லைங்க, வாக்கிங் போயிட்டு இருக்கீங்க. எதிரில் ஒரு நண்பர் வராரு. யாரு? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஸ்கூல்ல ஒன்னா படிச்ச நண்பர். நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், அடுத்த நிமிஷம் சினிமாவுக்கு போயிட்டு இருந்தா கூட அதை கேன்சல் பண்ணிட்டு ஃப்ரெண்டோட பேசுவோமா இல்லையா? டேய் மச்சான் இருபது வருஷம் ஆச்சுடா வாடா அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டு என்ன பண்ணுவோம், ஒரு கடையில் உட்காந்து முட்டை பப்ஸ் வாங்கி பேசிட்டு இருப்போம்.
இது நம்முடைய கலாச்சாரம். ஜெர்மனில் பாருங்க, எதுக்கு சொல்றேன்னா இருபத்தஞ்சு வருஷம் உயிர் நண்பனை பார்த்தா கூட ஹாய் ஹலோ நீ தானே அப்படின்னு பேசிட்டு சாரி நான் பிஸியாக இருக்கிறேன் அப்புறமா பேசுகிற நம்பர் வாங்கிட்டு மறுபடியும் வாக்கிங் போவாருங்க. புரிஞ்சுங்களா எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் தராங்கன்னு? உன் நம்பர் கொடு, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன், பாருங்க பிஸியாக வாக்கிங் போயிட்டு இருக்கேன், ஃப்ரீ நீ போய் அப்புறம் பேசுறேன்னு அவர் போயிடுவாருங்க. அப்புறம் வாக்கிங் போயிட்டு வீட்டில் வந்து உட்காந்துட்டு ஃப்ரீயாக ஃபோன் பண்ணி ஹலோ நான் ஒன்று நான் பார்த்தேன், நீ எங்கே இருக்கிற? ஓ அங்கே இருக்கிற, அப்போ நான் என்ன பண்ணலான்னா நெக்ஸ்ட் மந்த்து ஃபிஃப்டீன்த் வந்து ஒரு சனிக்கிழமை ஒரு நாலு மணிக்கு மீட் பண்ணலாமான்னு சொல்லி அப்புறம் தாங்க பார்ப்பாங்க. நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி பண்ணிட்டா அவன் கூட சாகோசம் வச்சக்கூடாது, அவன் பாட்டுக்கு போகிறான், மரியாதையே இல்லை. இங்கே நம்ம ஊரில் அது மரியாதை இல்லைன்னு பேரு. ஏன்னா அந்த ரெண்டு நாள் அவங்க அவங்களுக்காக ஒதுக்கி இருக்காங்கங்க. புரிஞ்சுக்க. திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா, இது இது நீங்கள் நீங்கள் நினைக்கலாம் என்ன இவர் பிஸ்னஸ் அப்படின்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு எந்த பிஸ்னஸ் பண்ணா அப்படின்னு யோசிக்காதீங்க. எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் இந்த கான்செப்ட் புரிஞ்சால் நீங்கள் சக்ஸஸ்ங்கிறீங்க. நீங்கள் யார்ட்டையுமே ஐடியா கேட்க வேண்டாங்கிறங்க. சும்மா இருந்தால் ஐடியா வரும். என்னைக்காவது சும்மா இருந்து பார்த்துருக்கீங்களா? பாருங்க, ஐடியா வருங்கிறங்க. அப்போது சும்மா இரு அப்படின்னு யூடியூப்ல பேசியிருக்கேன், இதே விஷயம்தான். நீங்கள் அதை கேட்டுட்டு இனிமேல் எப்பப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ சும்மா இருந்து உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கே வந்து வேலைக்கு போகலாமா, பிஸ்னஸ் பண்ணலாமா, ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணலாமா, வேலையில் இன்க்ரிமெண்ட் எப்படி வாங்குறது, பிஸ்னஸ் எப்படி நம்ம டெவலப் பண்ணுறதுன்னு எல்லா ஐடியா வருங்கிறங்க. அதுக்கு நேரம் ஒதுக்குனா போதுங்கிறங்க. சும்மா இருக்கிறதோட இம்பார்ட்டண்ட்டுக்கும் இன்னொரு உதாரணம் சொல்கிறேங்க. ராஜபாளையத்தில் பூபதி ஸ்ரீகாந்த்னு இரண்டு நண்பர்கள். இவங்க ஒரு புக் எழுதியிருக்காங்க, சுகத்தையும் துக்கத்தையும் நிர்ணயிப்பது மனமா சூழலா அப்படின்னு. யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓகேங்க. பூபதி ஸ்ரீகாந்த்னு பேருங்க. இவங்க ரெண்டு பேரும் காலேஜில் ஒன்றா படிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமான மண்டை, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் மெக்கானிக் எல்லாத்தையும் கரைச்சி குடித்தவங்க, எல்லாமே தெரியுங்க அவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு ஒரு இது திமிருன்னு சொல்ல மாட்டேன், ப்ரௌட், உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும்னு. காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வந்து இவங்க வேலைக்கெல்லாம் போகலிங்க. ஏன்னா பெரிய மண்டை தானே. ஒரு கம்பெனி ஆரம்பித்தாங்க. அந்த கம்பெனியோட வேலை என்ன தெரியுமா? உலகத்தில் இல்லாத ஒரு மிஷினை கேட்டால் செய்து கொடுப்போம், இதான் விளம்பரம். அப்போ ஒருத்தர் போய் என் கம்பெனியில் இந்த மாதிரி பொருளை இப்படி தூக்கி வீசி இப்படி மடக்கி இப்படி அப்படி ஒரு மிஷின் வேணும்னு கேட்டால் ஓகே ஆர்டர் அட்வான்ஸ்ன்னு வாங்கிட்டு புதுசாக மிஷின் செஞ்சு கொடுப்பாங்கங்க.
பாயிண்ட் புரிஞ்சுங்களா? இப்படி எல்லாமே சக்ஸஸ்ங்க. டிமாண்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு அவங்களுக்கு. பல பல ஃபாரின் கம்பெனியில் வந்துட்டு எனக்கு இந்த மிஷின் அந்த மிஷின் நிற்க வந்திருக்காங்க. அப்போது ஒரு கம்பெனியில் ஆர்டர் வாங்கிட்டு மிஷின் செய்யும் பொழுது அவங்க ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதாவது அந்த மிஷினை செய்ய முடியல, எதிர்பார்த்த மாதிரி கொடுக்க முடியலன்னு சொன்ன உடனே யோசிச்சு யோசிச்சு பார்த்து அப்படியே டென்ஷனாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் வாழ்க்கையில் தோல்வி ஒத்துக்கிறாங்க. நம்மளால் முடியல, நம்ம நம்ம வந்து ரொம்ப இதாக இருந்தோம், திமிருன்னு இல்லை, நம்ம ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம், முடியலன்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிக்கிட்ட அட்வான்ஸ் திருப்பி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு நாளையிலேருந்து கம்பெனி மூடிடலாம், நம்ம வந்து எதுக்காக ஆரம்பித்தோம், என்ன வேணால் பண்ணி தரோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கம்பெனி மூடிட்டாங்க. கம்பெனியை மூடிட்டு அடுத்த நாள் காலையில் ஃப்ரீயாக உட்காரும் பொழுது அந்த மிஷின் எப்படி செய்யறதுன்னு ஐடியா கிடைச்சிருச்சு. இதில் உண்மை சம்பவங்க. அப்போதான் அவங்க வாழ்க்கையில் ஒன்று புரிஞ்சுது, சும்மா இருக்கும் பொழுதுதான் அப்படின்னு சொல்லி அப்புறம் முழு நேரமாக சும்மா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் எதுவும் பண்றது இல்லை. ஆமாங்க, ஒரு புக் எழுதிட்டாங்க, சுகத்தையும் துக்கத்தையும் நிர்ணயிப்பது மனமா சூழலா. புக்கோட பேர் பாருங்க, இவ்வளவு பெரிய பேரு, சுகத்தையும் துக்கத்தையும் நிர்ணயிப்பது மனமா சூழலா. இது தமிழ்ல இருக்கிறதுனால யாருக்கும் புரியல இந்த டாபிக். இப்ப நான் இங்கிலீஷ்ல சொல்றேன் உங்களுக்கு புரியும். ஏங்க அவங்க ப்ராப்ளத்துக்கு யாருங்க காரணம்? என் புருஷன் தாங்க, என் பொண்டாட்டி தாங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்படி இல்லைங்கிறது புக். அந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, சூழலை காரணமாக சொல்லும் ஒரு நபர் உருப்பட முடியாது. இந்த புக்குடைய அந்த புக்கை மட்டும் படிங்க, இனிமேல் யாரையும் குறை சொல்ல மாட்டேங்கிறங்க. அந்த புக்கு என்ன தெரியுமா சொல்லுது? நீங்க ஒழுங்கா இருந்தா எல்லாம் ஒழுங்கா இருக்கும், யாரையும் குறை சொல்லாதீங்கிறது புக். இப்ப புரியுது பார்த்தீங்களா? இதே தமிழ்ல சொல்லும்போது சுகத்துக்கும் துக்கத்துக்கும் காரணம் மனமா சூழலா அப்படிங்கும்போது யாருக்கும் அது புரிஞ்சுக்க முடியல. அந்த புக்கில் இருக்கிற சில சில விஷயங்கள் சொல்றேங்க. ரெண்டு பேரும் பீச்சில் போய் நிற்கிறாங்களாமா. பீச் திடீர்னு சுனாமி வருதாமா, தூரமா சுனாமி வருது, அலாரம் அடிக்குது, கத்துறாங்க சுனாமி சுனாமின்னு கத்துறாங்களாமா. ரெண்டு பேரும் பீச்சில் நின்றுருக்காங்களாமா. பீச்சுன்னா கடற்கரையிலேருந்து ஒரு பத்து இருபது அடி தள்ளி நின்றுருக்காங்க. அலைக்கு ஒரு பத்து அடி முப்பது அடி முன்னால. ஒருத்தர் அழுகிறாராமா, என்ன சுனாமி வருது சாக போறோம்னு சொல்லி. பக்கத்துல ஒருத்தர் சிரிக்கிறாராமா. பாருங்க, சூழல் ஒண்ணுதான். இவர் சிரிக்கிறாரு, இவர் அழுகிறாரு. இவர் ஏன் தெரியுமா அழுகிறாரு? இவர் இறந்துருவோம்னு நினைச்சு அழுகிறாருங்க. அவர் ஏன் தெரியுமா சிரிக்கிறாரு? தற்கொலை பண்ண வந்திருக்கிறாரு. அவருக்கு நடக்கிற வேலை மிச்சம்னு நின்றுருக்காங்க.
இந்த புக்கில் இருக்கிற ஒரு டாபிக். இதுல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த சூழல் உங்க மனநிலைமைக்கு வருத்தமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். சூழல் ஒன்றுதான், நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள் உங்களுடைய சுச்சுவேஷன் அப்படின்னு தான் அந்த புக். இது ஒரு புக் பாருங்க. இந்த மாதிரி உதாரணம் சொல்லும்போது ஒரு ஏதோ புரியுது இல்லைங்களா? இன்னொரு உதாரணம் இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு பஸ்ஸில் ஒரு கண்டக்டரும் டிரைவரும் இருந்தாங்களாமா. ஓட்டுநர் நடத்துனர் ரெண்டு பேத்துக்கு பயங்கர ஈகோ பிரச்சனையாமா. ஏய் நீ பெரியவனா நான் பெரியவனான்னு எப்பயும் சண்டை பிடிச்சிட்டே இருப்பாங்களாமா. ஒரு நாள் என்னாச்சாமா, பின்பக்கமாக அந்த கண்டக்டர் உட்காருக்க ஒரு சீட்டு வச்சிருப்பாங்க, உட்காந்து டிக்கெட் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அப்போ கை உடஞ்ச ஒருத்தர் பஸ்ஸில் ஏறி இருக்காரு, கூட்டமான பஸ்ஸில். கை உடஞ்சவர் பாவம்னு சொல்லிட்டு எந்திரிச்சு என் சீட்டில் உட்காருங்க அப்படின்ட்டு டிக்கெட் கொடுத்துட்டு இருந்தாராமா. உடனே டிரைவர் கோவம் வந்துருச்சாமா. அவர் உடனே கால் உடஞ்ச ஒருத்தருக்கு சீட்டை கொடுத்துட்டு இவர் நின்றுட்டு வந்தாராமா. பஸ்ஸு போகலையாமா. புரிஞ்சுங்களா? கண்டக்டர் பண்றதையே டிரைவர் பண்ண முடியாது. அடுத்தவங்க பண்றாங்க நீங்க பண்ணீங்கன்னா உருப்பட முடியாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். எல்லாரும் அப்படிதாங்க. அவன் பண்றான்லன்னா பண்ணட்டும், உனக்கு என்ன, நமக்கு என்ன பண்ணலாங்க பாருங்க. இப்போ புரிஞ்சுங்களா? அடுத்தவங்க பண்றாங்கிறதுக்காக நாம் ஒன்று பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நமக்கு இது செட் ஆகாதுன்னா பண்ணக்கூடாது. இந்த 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 மாதிரி அந்த புக்கில் சின்ன சின்ன உதாரணம் இருக்குங்க. படிக்கும்போது மிகப்பெரிய வாழ்க்கையில புரிதல் ஏற்படுங்க. மூணாவது இன்னொரு கடைசி உதாரணம் சொல்றேங்க. அந்த புக்கில் இருக்கிற ஒரு விஷயம், டெண்டுல்கர், கிரிக்கெட் வீரர் டெண்டுல்கர். இவர் பாருங்க பயங்கரமா அப்படி ஃபோர் சிக்ஸ் சூப்பராக அடிப்பாருங்க. ஆனால் இவர் அதிகமாக அவுட் ஆனது எப்போ தெரியுமா? நாற்பத்தெட்டு ரன்ல தொண்ணூத்தெட்டு ரன்ல தான் அதிகமாக அவுட் ஆயிருப்பார். ஏன் அப்படின்னு புக்கில் எழுதியிருக்குதுங்க. இப்போ டெண்டுல்கர் என்ன பண்றாராமா, மனம், அவர் மனம் வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஃபோர் சிக்ஸ் அடிச்சிட்டு இருக்காரு. நல்லா கவனிங்க, மனம் திடீர்னு என்ன ஆகுது, நாற்பத்தி ரெண்டு எட்டு எடுத்துட்டாரு. ஆடியன்ஸ் அத்தனை பேர் என்ன பண்றாங்க, ஐம்பதுக்காக ஏ கை தட்டிட்டு இது பண்ணிட்டு ஆடியன்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, பரபரப்பா இருக்காங்க. இந்த பவுலர் நான் அவுட் பண்றேன், அப்போ டென்ஷன் பண்ணி விட்டுறாங்க. இப்போ இவருக்கு நிர்பந்தம் வந்துருச்சு, ரெண்டு ரன் எடுத்தாதான் ஐம்பதுன்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்றாரு, அந்த அவர் இயல்பா இருக்க இல்லாம சுச்சுவேஷன் மாத்தி கட்ட வைப்பாருங்க. இப்படி தான் குடுகுடுன்னு ஓடுவாருங்க. ஒரு ரன்னுக்கு பிச்சை எடுப்பாருங்க. சிக்ஸ் அடிச்சவர் பயந்து பயந்து அவுட் ஆகி போயிடுவாருங்க. நீங்க என்ன செக் பண்ணி பாருங்க, உலகத்தில் அதிகமா இந்த தொண்ணூத்தெட்டு ரன்ல அவுட் ஆனது டெண்டுல்கர் மட்டும்தான். அதெல்லாம் நூறா இருந்தா இந்நேரம் அவருக்கு பெரிய சாதனைங்க. இதெல்லாம் இந்த புக்கில் எழுதியிருக்குங்க, புரிஞ்சுக்குங்க. இன்னும் ஒரே ஒரு கடைசி உதாரணம் சொல்றேங்க. கிரிக்கெட் விளையாடுவோம், கிரவுண்டுக்கெல்லாம் போவோம். அப்போ ஃப்ரெண்ட்லி மேட்ச்னு சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்லி மேட்ச். அப்போ பாருங்க, நாமெல்லாம் பாருங்க சிக்ஸ் ஃபோர் எல்லாம் அடிப்போங்க. பெட்டு மேட்ச் வச்சு அடிக்க மாட்டோம். ஐயாயிரம் ரூபாய் பெட்டு அப்படின்னா அப்போ பேட் அப்படியே அவுட் ஆயிடுவாங்க. ஏன்? சூழல்.
புரிஞ்சுக்குங்க. அந்த புக்கில் இதெல்லாம் இருக்குங்க. எதுக்கு இதை சொல்லிட்டு இருக்கேன்னா நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அவங்க என்ன அவங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸில் சும்மா இருக்கும்போது தாங்க அவ்வளோ பெரிய ஐடியா கிடச்சிது. நீங்கள் ஒரு தப்பாக புரிஞ்சிருக்கீங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டா முன்னேற முடியாதுன்னு புரிஞ்சுக்குங்க. கொஞ்ச நேரம் நம்ம சும்மா இருந்தோம்னா டைம் வேஸ்ட் ஆயிரும்.
அதுதான் சார் ஸ்கூல்லேருந்து அதான் சொல்லி
தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்கிறங்க. முன்னாரின எல்லாருமே டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அது வேஸ்ட் இல்லை, அப்டேஷன். அப்போ யோசிச்சு பாருங்க, நான் இவ்வளவு விஷயம் சொல்கிறேன்னா நான் எவ்வளோ சும்மா இருப்பேன். உண்மையிலேங்க நினச்சிட்டு இருக்கீங்க நான் ரொம்ப பிஸியான ஆளுன்னு. நான் சும்மா இருக்கிறதா டைம் அதிகமாக ஒதுக்குவேன். நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஆஃபீஸில் ஒரு ஐம்பத்தி நாலு பேர் வேலை செய்கிறாங்க. யூடியூப்பில் புது புது வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டுருக்கேன். டெலிகிராமில் போஸ்ட் போட்டிருக்கேன். இமெயில் மட்டுமே நான் தான் செக் பண்ணுறேன். நூறுலேருந்து முந்நூறு வருது. யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸோட மாதம் மாதம் டூர் போயிடுவேன். ஃபேமிலியும் பார்த்துக்கிறேன், ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்துக்கிறேன். புது புது ஊருக்கு நான் செல்ஃப் டிரைவிங்கு, கார் இருக்கு இல்லைங்களா, monthly five thousand self driving, five thousand kilometre self driving. Dzire car வச்சுருந்தேன். மூணு லட்சம் கிலோமீட்டர் சொல் செல்ஃபாக ஓட்டியிருக்கேங்க. ஓட்டிட்டு புது கார் வாங்கி ஒன் இயர் ஆச்சு, எழுபத்தாறு ஆறு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். கார் நைட்டு பகலாக ஓட்டுவாங்க, நான் தான் டிரைவிங்கு. புரிஞ்சுக்குங்க. புதுசாக வர எல்லா படத்தையும் பார்த்துருவேன், ஒரு படம் விட மாட்டேங்க. இப்போ நீ என்ன மாதிரி லேட்டஸ்ட் படம் சொல்லுங்கள், எல்லா படத்தையும் நான் பார்த்துட்டேன். புதுசாக வர எல்லா படத்தையும் பார்த்துருவேன். ஃப்ரெண்ட்ஸோட டூர் போவேன், ஆஃபீஸையும் மெயின்டைன் பண்ணுறேன், புது புது விஷயத்தை கற்றுக்கிறேன். எல்லாம் பண்ணிவிட்டு நானே சும்மா இருக்குங்க. அந்த சும்மா இருக்கிற அந்த நேரம் தான் நம்ம என்ன பண்ணி யோசிக்கிறேன். யோசிச்சு எப்படி எப்படியெல்லாம் நம்ம நேரத்தை மிச்சம் பண்ணலாம், எப்படி எப்படிலாம் அப்படின்னு யோசிக்கிறேங்க. அப்போ அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கிறேங்கிறேங்க. அப்போ நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா, பிஸியாக இருக்கிறது தான் வியாபாரத்தில் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான தடைங்கிறாங்க.
healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.